ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் நாம் செய்ய போகிற ரெசிபி semiya payasam. இந்த payasam பிடிக்காதவங்க யாராவது இருக்க முடியுமா? நம்ம செஞ்ச உளுந்து வடை, முட்டைக்கோஸ் பக்கோடா இது எல்லாத்தையும் சேர்த்து இந்த semiya kanji யோடு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு நம்ம சேனலில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். semiya payasam செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: நெய், ஜவ்வரிசி, semiya, பால், முந்திரி, திராட்சை, ஏலக்காய், தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் எண்ணெய், அப்புறம் சர்க்கரை. முதல்ல ஒரு இரும்பு கடாயை அடுப்பில் வச்சு கொஞ்சம் நெய்யை ஊற்றி ஜவ்வரிசியை முதல்ல நல்லா வறுத்துருங்க. ஜவ்வரிசியை நல்லா வறுத்ததுக்கப்புறம் அதோட சேமியாவை கொட்டி சேமியாவையும் நல்லா வறுத்துருங்க. இது ரெண்டையும் நல்லா வறுத்ததுக்கப்புறம் இதை தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் நல்லா ஆற விட்டுருங்க. அப்புறம் நீங்கள் எந்த பாத்திரத்தில் semiya kanji வைக்கணுமோ அதில் தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றி தண்ணியை நல்லா கொதிக்க விடுங்க. தண்ணி நல்லா கொதித்ததுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்சுருக்கிற ஜவ்வரிசியை முதல்ல போட்டு கொஞ்சம் நல்லா வேக விடுங்க. ஜவ்வரிசி வேகிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். ஜவ்வரிசி கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் சேமியாவையும் அதில் கொட்டி நல்லா கிண்டி விடுங்க. semiya நல்லா கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் தேவையான அளவுக்கு சர்க்கரையை கொட்டி சர்க்கரையும் நல்லா கிண்டுங்க. உங்களுக்கு வெல்லம் போட பிடிக்கும்னா வெல்லம் போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு பாலை நல்லா காய்ச்சி ஆற வச்சு அதுக்கப்புறம் சேமியாவில் சேர்த்துருங்க. semiya kanji பார்க்க கொஞ்சம் தண்ணியாக இருந்தாலும் சூடு ஆற ஆற அது இறுகி கொஞ்சம் கெட்டியாக வந்துடும். kanji ரெடி ஆனதுக்கப்புறம் அதை தனியாக இறக்கி வச்சுட்டு ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றி கொஞ்சம் ஏலக்காயை போட்டு முந்திரி, திராட்சை எல்லாத்தையும் போட்டு நல்லா வணக்கி semiya kanji யில் கொட்டி ஒரு கிண்டு கிண்டுனிங்கன்னா சுவையான semiya payasam இல்லை semiya kanji ரெடி. இந்த திராட்சை வந்து நல்லா வணங்கி கொஞ்சம் குண்டாக உருண்டையாக வரும். அது வரைக்கும் கொஞ்சம் நல்லா வணக்குங்க. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் ஒன்றா தூக்கி கொட்டி மிக்ஸ் பண்ணிடுங்க. அப்புறம் என்ன, நம்ம சுட்டு வச்சுருக்கிற உளுந்து வடை, முட்டைக்கோஸ் பக்கோடா இதோடு சேர்த்து semiya kanji யும் ஊற்றி சாப்பிடுங்க. டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு பார்த்துட்டு
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.